Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஈஸியும் டேஸ்டியுமான ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். அது என்னென்னா சிக்கன் வச்சு தான் பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, இது வந்து நான் காரம் நார்மலான காரம் தான் சேர்த்துருக்கிறேன். காரம் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறவங்கன்னா கொஞ்சம் அந்த சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. காரம் உள்ள மிளகாத்தூள்னால் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அது வந்து உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப காரம் யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் மட்டும், இல்லைன்னா இது நார்மலான காரம் தான். ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது வரைக்கும் கலாஸ் கறி வேர்ல்டுங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி நல்ல ஈஸியான டேஸ்டியான chicken curry பண்ணுறதுக்காக ஒரு 3/4 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து அந்த தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள வெயிட்டாக நான் சொல்கிறது 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன். 1 கிலோ நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய அளவெல்லாம் சேர்த்தா போதும். மசாலாவோட அளவெல்லாம் இந்த மாதிரியே சேர்த்தா போதும். ஓகே, அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாம் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். 2-3 பீஸ் இஞ்சி இந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு சேர்க்கணும். சின்னதானனால ஒரு 8 எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா சேர்க்கலாம். 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். இது கூட வந்து நாம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் காரம் உள்ள மிளகாத்தூளாக இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். மெஷர்மெண்ட் ஸ்பூனு அதான் நான் இதை எடுத்தேன். ஓகே, 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். அதே அளவுக்கு தனியாத்தூளும் எடுக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டுட்டோம். நீ வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு பொடி பண்ணது 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு பொடி பண்ணது அதையும் சேர்த்துட்டோம். இனி ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் வந்து சேர்க்கணும். 1/2 டீஸ்பூன் சேர்த்தா போதும்.
பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் பெப்பரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணியை சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இப்படி பொடி பண்ணிட்டேன் இந்த மாதிரி. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பவுடர் தான் சேர்த்துருக்குறோம், சீக்கிரமாக அது பொடி ஆகிடும். இஞ்சியும் அந்த பூண்டு மட்டும்தான் நம்மளுக்கு பொடிஞ்சு கிடைக்கணும். அப்போ இப்போ இந்த சிக்கன் எடுக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஓகே, கூட நாம் இனி 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஓகே, கொஞ்சம் உப்பும் கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோ சேர்க்குறேன், அப்புறம் வேணும்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் 2-3 நிமிஷம் நல்லா எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது மாதிரி தான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். நான் ரொம்ப சின்ன வெங்காயம்னா 3 எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெருசு, நான் 2 எடுத்துருக்கிறேன். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். சூடாகட்டும். நாம் இனி இதில் ஒரு பே லீஃபு, 3 ஏலக்காய், ஒரு பீஸு பட்டை, 3 கிராம்பு இதையெல்லாம் சேர்த்துடலாம். சூடாகட்டும். வந்து இப்போ நான் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த இலை வெடிக்குது, பிரிஞ்சி இலை, அது வந்து அந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த அவ்வளவுமே சேர்த்துட்டேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி அதோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய டொமேட்டோ இருக்குது, அது சேர்த்துடலாம். அதையும் பொடி பொடியாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், நம்ம தக்காளியும் வதங்கிடுச்சு. இனி இதோடு நாம் மேரினேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சிக்கனை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துடலாம்.
அந்த மசாலாலாம் அந்த சிக்கன் பீசஸில் பொடிச்சு நல்லா இருக்குது. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுடலாம். அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சூடாகட்டும். நிமிஷம் கிளறி விட்டுட்டேன். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஆர்டினரி வாட்டர் போதும், சூடு தண்ணி வேணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியத்தை விட கொஞ்சம் கீழே ஃப்ளேமாக வச்சுட்டு வேக வச்சிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் நிறைய கிரேவி வேணுன்னா நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதில் பார்த்துட்டு கிரேவி வேணால் அப்புறமா நமக்கு தண்ணி சேர்க்கலாம். ஓகே, இதை மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. சால்ட் செக் பண்ணிக்கலாம். சால்ட் வேணும்னா நம்ம கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் போடுறேன், பார்த்துட்டு வேணால் அப்புறமா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கிரேவி இருக்கட்டும். இப்போ மொத்தமாக நாம் வந்து 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். 3/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வேறு ஊறி வரும். திருப்பி சால்ட்டு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்க்கலாம். கரெக்டாக தான் இருக்குது. உங்கள் சால்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேகட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா வந்துருக்கு. சிக்கன் பீசஸ் எல்லாம் வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. கிரேவி இவ்வளோ இருக்கட்டும். திருப்பி நான் அரை கப்பு தண்ணி கூட சேர்த்தேன். டோட்டலி ஒரு 1.25 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கிரேவி வேணுமே. பீசஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. திக்கான கிரேவி தான் நான் இப்போ இப்படி தான் வைக்கிறேன். உங்களுக்கு இனியும் கிரேவி வேணால் இனியும் வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். இனிமேல்லாம் சேர்க்கணும்னா சூடு தண்ணி தான் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும்.
நான் சிக்கன் பீஸ் எடுத்து பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு. இதை வந்து கொஞ்சம் மல்லியில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். நம்ம சிக்கன் கறி வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. அப்போ நம்ம அருமையான சிக்கன் கறி பாருங்கள், இந்த திக்கான கிரேவியோட சூப்பராக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது உங்களுக்கு விருப்பமுள்ள ஏது கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். ரைஸு, டிஃபன்லாம் சாப்பிடும்போது எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்லாம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.